செல்லக்குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு அழகான கதைய பார்க்க போறோம். ஒரு காலத்துல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காட்டுல நாலு நண்பர்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு சுறுசுறுப்பான சின்ன எறும்பு, அழகான பாட்டு பாடுற ஒரு சிட்டுக்குருவி, மரத்துக்கு மரம் தாவி விளையாடுற ஒரு சுட்டி அணில், அப்புறம் தண்ணியில துள்ளி விளையாடுற ஒரு பச்சை தவளை. அவங்க நாலு பேரும் உங்கள மாதிரி எப்பவும் ஒன்னாதான் விளையாடுவாங்க, ரொம்ப நட்பா இருப்பாங்க. அந்த குட்டி எறும்புக்கு தன்னை விட பெரிய பொருட்களை கூட சுலபமா இழுத்துட்டு போகிற பலம் இருந்துச்சு. அந்த சுட்டி அணிலுக்கு உயரமான மரத்துல ஏறி சின்ன சின்ன நார் வச்சு அழகா முடிச்சு போட தெரியும். அந்த சிட்டுக்குருவிக்கு உயரமா பறந்து போகவும் நல்லா பாட்டு பாடவும் தெரியும். பச்சை தவளைக்கு காட்டுல எங்க பாதுகாப்பான இடம் இருக்குன்னு சுலபமா கண்டுபிடிக்கிற திறமை இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் நாலு நண்பர்களும் விளையாடிட்டு இருக்கும்போது வானம் திடீர்னு இருட்ட ஆரம்பிச்சுது. சலசலன்னு வீசின காத்து விறு விறுன்னு பலமா வீச மரையெல்லாம் பயத்துல ஆட ஆரம்பிச்சுது. ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு அந்த நாலு நண்பர்களுக்கும் புரிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய புயல் அவங்கள நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. லேசா பயம் வந்தாலும் அவங்க ஒன்னா இருந்ததால தைரியமா இருந்தாங்க. உடனே நாலு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்க. நாம எல்லாரும் சேர்ந்து நமக்காக ஒரு பாதுகாப்பான வீடு கட்டலான்னு முடிவு பண்ணினாங்க. பச்சை தவளை துள்ளி குதிச்சு போய் ஒரு பெரிய பாறைக்கு பக்கத்துல பாதுகாப்பான ஒரு இடத்த கண்டுபிடிச்சுது. அணில் குடுகுடுன்னு ஓடி போய் உறுதியான குச்சிகளை கொண்டு வந்து அதையெல்லாம் நார் வச்சு அழகா கட்ட ஆரம்பிச்சுது. குட்டி எறும்பு தன்னோட நண்பர்களோட சேர்ந்து சின்ன சின்ன மண் உருண்டைகளை கொண்டு வந்து குச்சிகளுக்கு நடுவுல இருந்த ஓட்டைகளை எல்லாம் அடைச்சுது. கடைசியா சிட்டுக்குருவி உயரமா பறந்து போய் பெரிய பெரிய இலைகளை எடுத்துட்டு வந்து அவங்க கட்டின வீட்டுக்கு மேல அழகா கூரை மாதிரி வேஞ்சுது. இப்ப அவங்களுக்குன்னு ஒரு சின்ன ஆனா ரொம்ப உறுதியான வீடு தயாராயிடுச்சு. நாலு பேரும் சேர்ந்து கட்டின அந்த வீட்டை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல கோன்னு பெரிய மழையும் புயலும் வந்துச்சு. ஆனா அந்த நாலு நண்பர்களும் அவங்க ஒன்னா சேர்ந்து கட்டின வீட்டுக்குள்ள ரொம்ப பாதுகாப்பா கதகதப்பா இருந்தாங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு ஒற்றுமையா இருந்ததாலதான் அந்த பெரிய புயல்ல இருந்து தங்களை காப்பாத்திக்க முடிஞ்சுது. புயல் காற்று முடிந்த பிறகு அவர்களின் நாலு பேரும் வெளியே வந்து பார்த்தாங்க. அந்த அழகான காடு புயல் காற்றுல ஒரு சில மரங்களை ஒடிச்சு போட்டிருந்தது. எறும்பு மற்றும் மூவரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, நாம ஒற்றுமையால புயல் காற்றவே ஜெயிச்சிட்டோம். என்ன குட்டீஸ், கதை நல்லா இருந்ததா? இதிலிருந்து என்ன தெரியுது? நாம எல்லாரும் ஒன்னா இருந்தா எந்த கஷ்டத்தையும் சுலபமா ஜெயிச்சிடலாம். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒற்றுமையே வலிமை. அடுத்து ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். டாடா.